தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூனேல ஒரு விபத்து, விபத்துன்னு சொல்லக்கூடாதுங்க, அது கொலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஏன் இந்த சட்டம் வந்து அதை மறுக்குது அப்படின்னு தெரியல. தெல்ல தெளிவாக தெரியுது அது விபத்து அல்ல ஆபத்துன்னு. பூனேல பத்தொன்பதாம் தேதி இரவு ரெண்டு முப்பது மணிக்கு, அதாவது கிட்டத்தட்ட இருபதாம் தேதி அதிகாலை அப்படின்னு கூட வச்சுக்கலாம், இரு இருசக்கர வாகனத்தில் போன அனீஸ் அஸ்வினி ரெண்டு பேரும் தூக்கி வீசப்பட்டு அந்த இடத்துல இறந்து போனார்கள். காரணம் என்ன? சரக்கடிச்சிட்டு வண்டியை வேகமாக ஓட்டினது. யார் ஓட்டினா, எப்படி ஓட்டினாங்க, அதற்கு இந்த நீதிமன்றம் இந்த காவல்துறை கொடுக்கிற சட்டம் தீர்ப்பு என்ன? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எங்கே, எதற்கு, எப்படி, இந்த சமர்க்களத்தின் காணொலியில். பூனேல நள்ளிரவுன்னு சொல்லலாம், இல்லை என்றால் மிக அதிகாலைன்னு சொல்லலாம். இரண்டு முப்பது மணிக்கு போர்ஸ் அப்படிங்கிற ஒரு கார் வந்து மிக வேகமாக, அதாவது இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்ததாக சொல்லப்படுது. வந்த வண்டியில் இருந்த ஓட்டுநர் யார் அப்படின்னா, அதை ஓட்டிட்டு வந்தது தேவாந்தா அவர்கள். வயசு பதினேழு, விஷால் அகர்வாலினுடைய பையன் அப்படின்னு சொல்லப்படுது. பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த அந்த பையனுக்கு அவன் பன்னிரெண்டாம் வகுப்புல தேர்ச்சி அடைஞ்சிட்டாங்கிறதுக்காக அவங்க அப்பா விஷால் அகர்வால் வந்து போர்ஸ் காரை வந்து பரிசாக கொடுத்துருக்கிறார். யாருக்கு? பதினேழு வயது பையனுக்கு. அவனுக்கு வாகன உரிமம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா பதினேழு வயதில் வாங்கியிருக்கிற வாய்ப்பு இல்லை. இரவு முழுவதும் ஒரு பார்ல உட்காந்து முழுக்க முழுக்க சரக்கு அடிச்சுட்டு நண்பர்களோட கூத்தாடிட்டு இரண்டு முப்பது மணி அளவில் மிக அதிவேகமாக அந்த காரை செலுத்திட்டு வந்தவர் தன் முன்னால் போயிட்டு இருந்த அனீஸ் அஸ்வினியை தூக்கி வீசுறார். தூக்கி வீசப்பட்டவங்க அந்த இடத்திலேயே இறந்து போறாங்க. அங்கனக்குள்ள இருந்த மக்கள் எல்லாரும் தேவேந்திர அகர்வாங்கிற அந்த பையனை பிடிச்சி அடி அடின்னு துவைச்சு காவல்துறையிட்ட அவங்க ஒப்படைச்சாங்களா, இல்லை என்றால் காவல்துறை ஏதோ வந்து தனிப்படை அமைச்சதா சொல்றாங்க, அவங்க தான் வந்து போய் பிடிச்சாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இந்த விஷயத்துல என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த வண்டி இது வரைக்கும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகலை அப்படின்னு தெரிய வருது. ரெண்டாவது, இந்த பையனுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டுநர் உரிமமும் கிடையாது. இது எல்லாத்தையும் மீறி அவன் குடிச்சிட்டு வந்ததுங்கிறது அந்த பார்ல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் வெளியாக இருக்குது. அப்போ இவ்வளவு சான்றுகள் இருந்தும் இவ்வளவு சாட்சியங்கள் இருந்தும் காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, அவன் குடிச்சிருந்தானா அப்படிங்கிற அந்த சோதனையில வந்து அது நெகட்டிவ்னு வருதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய வியப்புக்குரிய நகைப்புக்குரிய செய்தியா இருக்குன்னு பாருங்க. இதை விட ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா, பதினான்கு மணி நேரத்துல அவன் வந்து ஜாமீன்ல வெளியேற்றப்படுறான். எப்படி எந்த அளவிற்கு சட்டம் வந்து எல்லாருக்கும் சமமா இருக்குன்னு பாருங்க. இதே ஒரு ஏழைபாலை செஞ்சிருந்தா இந்த பதினான்கு மணி நேரம் அவன் காவல்துறையினுடைய பிடியில இருந்தபோது கூட சிறப்பான கவனிப்பான். அவர் தூங்குவதற்கு, அவர் சாப்பிடுவதற்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாமே வந்து தயார் செய்ய கொடுக்கப்பட்டு போயிருக்குது. இந்த சட்டம், இந்த நீதி என்ன சொல்லியிருக்குது அந்த பையனுக்கு அப்படின்னா, நீ டிராஃபிக் போலீஸோட போக்குவரத்து காவலரோட ஒரு வாரத்திற்கு வந்து நீ வந்து பணி செய்யணும். ஒரு முந்நூறு பக்கத்துக்கு வந்து இந்த சரக்கு அடிக்கிறதுனால வர்ற விபத்துகளை பற்றி கட்டுரை எழுதணும். இதுவாங்க ஒரு தண்டனை? இந்த தண்டனையா? அப்போ ஒவ்வொருத்தனுக்குள்ள என்ன தோணும்? முந்நூறு பக்கம் கட்டுரை எழுதுனா போதும், டிராஃபிக் போலீஸோட ஒரு வாரம் இருந்துட்டா போதும், நம்ம வேகமாக வண்டி ஓட்டலாம், நம்ம பதினெட்டு வயதுக்கு குறைவாக இருக்கிறோம், நமக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லைனாலும் பரவாயில்ல, வேகமாக வாகனத்தை ஓட்டலாம், பணமும் பகட்டும் அரசியல் செல்வாக்கும் இருந்தால் போதும் என்ன நினைக்கிறாங்களா? இன்றைக்கு மகாராஷ்டிராவினுடைய துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் என்ன சொல்லியிருக்கிறார்னா, என்னுடைய சொந்த முயற்சியாக இந்த வழக்கை நான் எடுப்பேன், இது வந்து இந்த தண்டனை அந்த பையனுக்கு பத்தாதுங்கிற மாதிரி இதை சரியான கோணத்தில் நான் எடுத்து கொண்டு போவேன்னு சொல்லி துணை முதலமைச்சர் சொன்னதாக சொல்லப்படுது. அது வந்து கண் துடைப்புக்காக சொல்லப்படுதா, இல்லை எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்தை நிறுத்துவதற்காக தனிமைப்படுத்துவதற்காக அது செய்யப்படுதா அப்படிங்கிறது தெரியல. எப்படினாலும் இது எங்க தெரியுமாங்க போய் முடியும்? இந்த அனீஸ் அஸ்வினியுடைய இந்த இறப்பு, அதாவது இறப்புன்னு கூட சொல்லக்கூடாதுங்க, வேதாந்த அகர்வால் செய்த ஒரு கொலை. இப்போ இது எப்போ போய் எங்க போய் நிற்கும் அப்படின்னா, நடந்தது நடந்துருச்சு. நீங்க வேணா பாருங்க, காலம் தாழ்த்திட்டு இந்த விஷால் அகர்வால் என்ன செய்வார் அப்படின்னா, நடந்தது நடந்துருச்சுங்க, போன உயிரை கொண்டு வர முடியாதுங்க. இதுதாங்க எல்லா விஷயத்திலும் நடக்கக்கூடியது. போன உயிரை கொண்டு வர முடியாது, ஏதோ ஒரு இழப்பீடு அதை கொடுத்ததை சரி செஞ்சிருவோம், ஆனது ஆயிடுச்சுங்க அப்படின்னா இது போய் முடியுமே தவிர இதற்கு பெரிய நீதியெல்லாம் கிடைக்கிறதா தெரியல. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, ஓட்டிட்டு வந்த பையனுக்கு லைசன்ஸ் இல்லை, அதனால உங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் பணம் கூட, காப்பீட்டு தொகை கூட உங்களுக்கு வந்து கிடைக்காது. அப்போ இதையெல்லாம் வச்சு பாருங்க, ஆனது ஆகி போயிடுச்சு, இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, என் மகன் செஞ்ச தப்பு தான் ஒரு காம்ப்ரமைஸில் போய் தான் இது நிற்குமே தவிர வேற ஒன்றும் இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடந்துட போகிறது இல்லை. ஆனால் மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும், என்ன நடந்துச்சுங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் அனீஸ் அஸ்வினுடைய குடும்பம் என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத தாண்டி உண்மையாகவே ஆடி போயிருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து அவங்க அவங்களுக்குள்ள திருமணம் ஆயிருக்கா என்னன்னு தெரியல. அவங்க கிட்ட ஒரு இரண்டு கேள்விகள் இருக்கு. ரெண்டு பேரும் திருமணம் ஆச்சா ஆகலைன்னு தெரியல, ஒரு கேள்வி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதற்காக இரவு இரண்டு ரெண்டரை மணிக்கு வந்து அவங்க அந்த சாலையில போயிருக்கிறாங்க? இந்த ரெண்டு விஷயமும் அவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. அதற்காக இந்த கேள்வி வைக்கப்பட்டோங்கிறதுக்காகவே வேதாந்தா அகர்வால் ஓட்டிட்டு வந்த அந்த வாகனம் வந்து அது விபத்து இல்லை, அது வந்து கொலை அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, சட்டம் எல்லாருக்கும் சமமா இருக்குதா? இதே ஒரு சாதாரண ஒரு இருசக்கர வாகனத்தில் போட்டு போ ஓட்டிட்டு போய் இது மாதிரி நடந்தா இப்படிதான் காவல்துறை அணுகுவாங்களா? அரசியல் அழுத்தம் இல்லைன்னா அதை என்ன வேணா செய்வாங்களா? அப்போ அரசியல் அழுத்தங்களும் பணமும் இருந்தா நம்ம எதை வேணா செய்யலாமா? குறிப்பா இன்னைக்கு காவல்துறை, அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டு காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, ட்ரங்க் அண்ட் டிரைவ், அதாவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனதா பத்து கேஸாவது வரணும், இல்லை ஒரு பதினஞ்சு வழக்காவது நீங்க எனக்கு கண்டிப்பா கொடுத்தாங்கன்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றதா சொல்றாங்க. இதற்காக மட்டும்தான் அந்த வழக்கு போடப்படுதுன்னு சொல்றாங்க. இது போக மற்ற குடிச்சிட்டு வந்தவன்ட்ட எல்லாம் ஒரு ஆயிரம் ஐநூறை வாங்கிக்கிட்டு ஐயாயிரத்தை வாங்கிட்டு அவன் பயந்ததுக்கு ஏற்ற மாதிரி பணத்தை புடுங்கிக்கிட்டு அவனை விட்டுறது தான் நம்ம நம்முடைய சட்டம் வந்து சொல்லுது. சட்டம் எல்லாருக்கும் சமம் கிடையாதுங்க. சட்டம் எல்லாருக்கும் சமமா இருந்தா பதினாலு மணி நேரத்துல வந்து இரண்டு பேரை வந்து விபத்துல கொலை செய்திருக்கிறாங்க. இந்த தே தேவாந்த அகர்வாலை வெளியே வெளியே வற்று விட்டுருக்க முடியுமா?
ஆனா ஒரு சாமானியன் இதை செஞ்சிருக்கும் செஞ்சிருக்கும் பட்சத்துல என்ன நடந்திருக்கும்? அப்ப சரியா இருக்குதா? நான் பெற்றோர்கள் இந்த நேரத்துல ஒரு குறிப்பா நான் வந்து இளைஞர்களுக்கு சொன்னோம்னா அது புரியுமா புரியாதான்னு தெரியல. இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெற்றோர்கள் தான் இதற்கு பொறுப்பு. இன்னைக்கு நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் விஷால் அகர்வால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல. நம் பெற்றோர்கள் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இந்த காணொலியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, பைக்கோ காரோ, இப்ப நம்ம காரை பத்தியே பேசிட்டு இருக்கிறோம். போர்ஸ் அப்படிங்கிற கார் ரெண்டு கோடின்னு சொல்றாங்க. அவன் அவங்க சத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளைக்கு செல்லம் கொடுத்துருக்கிறான்னு வச்சுக்கோமே. ஆனா நம்ம நம்ம பிள்ளைகள் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம் என்ன செய்யறாங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு, அது ரெண்டு கோடியா இருக்கலாம் போர்ஸ் கார். ஆனா ஒரு பைக்கு வந்து எவ்வளவு ரெண்டு லட்சம் கொடுத்தெல்லாம் பைக்கை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வந்து இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் அது பெருசா வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா அது ஏதோ பிள்ளைகளை செல்லமா வளர்க்குறதாகவும் பிள்ளைகளை வந்து ரொம்ப ஆடம்பரமா வளர்க்குறதாகவும் நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு எத்தனை நீங்க ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் போய் பாருங்க, இந்த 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 அதிநவீன இந்த பைக்குகள்னால ஏற்பட்ட விபத்துகள். இப்ப ஓட்டுனவன் குடிச்சிருக்கிறான், ஓட்டாம போனவன் செத்தானே, அதுக்கு என்ன நீதி இருக்கு? இப்ப சரக்கடிக்க போறான், இப்ப இந்த பையனை வந்து சரக்கடிக்க போறான், பதினேழு வயசுக்கு பதினேழு வயசு இருக்கக்கூடிய பையனை முதல்ல உள்ள அனுமதிச்சிருக்க கூடாது, சட்டம் அதை சொல்லலையே. அப்ப அனுமதித்தவனுக்கு அந்த பார் நடத்தவனுக்கு என்ன தண்டனை? இதெல்லாம் பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இது வழக்கானோனி முதல் எஃப்ஐஆர் எப்படி தெரியுமா போட்டிருக்காங்க, அதை வந்து அவங்க ஓட்டுநர் தான் ஓட்டிட்டு வந்தார் அந்த வாகனத்தை அப்படின்னு. இந்த போர்ஸ்காரை ஓட்டுநர் தான் ஓட்டிட்டு வந்தார் அப்படின்னா அப்ப ஏன் திரும்ப எஃப்ஐஆர் மாற்றப்பட்டுச்சு? ஏன்னா மக்கள் திரண்டுட்டான், மக்கள் திறந்து பிடிச்சி அடிச்சிருக்கிறான், மக்கள் கொந்தளிச்சிட்டான், இவன் தான் ஓட்டுனா மாத்துன்னு. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் மாற்றப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளவு எளிதா இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம்னு பாருங்க. ஒவ்வொரு விபத்துலையும் அதாங்க நடக்குது. என்ன நடக்குதுன்னா உடனே இன்னொருத்தர் மேல போட்டுறது. அதுக்கு அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, இவன்ட்ட லைசன்ஸ் இல்லை, அதுனா லைசன்ஸ் இருக்கு, நீங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலாம், இதுலனா இன்சூரன்ஸ் வந்து கிடைக்காம போயிடும். இப்ப பாருக்கு தண்ணி அடிக்க வர ஒருத்தன் குடிச்சு முடிச்சுட்டு எதுல போவான்? இன்னைக்கு நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டு காவல்துறையில் இருக்கிறவங்க எப்படி நம்ம வழக்கு போடுறாங்க? இரவு நேரங்களில் க சரியா வந்து அந்த சரக்கு அந்த பாருக்கு பக்கத்துல நின்றுக்கிறது, கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு உள்ளேருந்து வருவான்ல, டக்குன்னு ஒரு பத்து வழக்கு போட்டு விட்டு போயிட்டே இருக்கிறது. ஏன்னா அவங்க கடமையை செய்கிறாங்களாம், பத்து வழக்கு போடணுமா. அப்ப பாருக்கு குடிக்க வரவன் போகும்போது எதுல போவான்? வரும்போது வாகனத்துல வரலாமா, போகும்போது அவன் எதுல போவான்? குடித்தவன் எதுல போவான்? அப்ப இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த சட்டத்தையோ இந்த காவல்துறையோ இந்த அரசியல்வாதிகளையோ அவங்கள நம்ப வேண்டாம். நம்ம நீங்கள் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு, இந்த சமுதாயத்திற்கான பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எந்தெந்த வயதுல எதை எதை செய்யணுமோ அந்த பக்குவப்பட்ட வயதுல அதை கொடுங்க. பதினேழு வயதுல வந்து அரசு என்ன சொல்லுது, சட்டம் என்ன சொல்லுது, ஓட்டுநர் உரிமையுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுதுன்னா காரணம் இல்லாம சொல்லுவாங்களா? அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த இந்த விஷயத்தை பொறுத்தவரை அனீஸ் அஸ்வினியை விபத்து என்று சொல்லக்கூடிய இந்த கொலையை செய்த வேதாந்த அகர்வாலும் அவருடைய தந்தையான விஷால் அகர்வாலும் தான் இதற்கு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிக்கிறது. நம்ம ரெண்டு விஷயங்களும் சொல்லியிருக்கிறோம். இங்கிட்ட அனீஸ் அஸ்வினுடைய பாதிப்பு, அந்த குடும்பம் இன்றைக்கு எந்த அளவிற்கு அந்த துயரம் துக்கத்திலிருந்து எப்படி வெளியே வரும் நமக்கு தெரியல. இங்கிட்டு வேதாந்த அகர்வால் தன்னுடைய பணத்தாலும் தன்னுடைய பதவியினாலும் தன்னுடைய அரசியல் பலத்தாலும் இந்த விஷயத்தை மிக எளிதாக கடந்து போறார். பதினாலு மணி நேரத்தில் வெளியே கொண்டு வர்றார். வெறும் டிராஃபிக் ஒர்க்கை ஒரு ஒரு வாரம் பார்த்தா போதும், ஒரு முந்நூறு பக்க கட்டுரை எழுதுனா போதும், ஒரு கவுன்சிலிங்க்கு போனால் போதும் அப்படிங்கிற முடிச்சிட்டாங்க அப்படின்னா, அப்போ இனிமேல் ரோட்டில் நடந்து போகிறவன் என்ன செய்வான்? எப்படி தான் எப்படி தான் நம்ம போகிறது வர்றது? அப்போ இதையெல்லாம் உற்று நோக்கி பார்க்கும்போது இது விபத்தா இல்லது கொலையா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களுக்கே விடுறேன். கருத்து பெட்டியில் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இது விபத்தாக ஏற்றுக்கொள்ளலாமா, கொலையாக ஏற்றுக்கொள்ளலாமா? பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லும் அறிவுரை என்ன? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.